MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். கோவையில் கடந்த ஆண்டு நிகழ்ந்த கார் வெடிப்பு சம்பவத்துக்கு பின்னர் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு தொடர்பாக ஆளும் திமுக அரசு மீது தொடர்ச்சியாக பல்வேறு விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் எழுந்த வண்ணம் இருக்கு. இப்படியான சூழல்ல கோவை நீதிமன்ற வளாகத்திலேயே நேற்று காலை இளைஞர் ஒருவர் 5 பேர் கொண்ட கும்பலால வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கோவையே கொலை நகரமாகி கொண்டிருப்பதால சட்டம் ஒழுங்குல முதல்வர் கவனம் செலுத்தணும். கோவையில் பொதுமக்கள் முன்னிலையிலும் நீதிமன்ற வளாகத்திலும் நேற்று மட்டும் 2 கொலை சம்பவங்கள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம துப்பாக்கி கலாச்சாரமும் தலையெடுத்திருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே சட்டம் ஒழுங்குங்கிறது கேள்விக்குறியாகிருச்சு. மாநிலம் முழுவதும் கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கு. காவல்துறையோட கைகள் கட்டப்பட்டிருக்கு. திராவிட ஆட்சியில காவலர்களுக்கே இங்க பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் நிலவுது. இவற்றை பற்றியெல்லாம் பொருட்படுத்தாம ஒட்டுமொத்த அமைச்சர்களையுமே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பணிக்கு அனுப்பிட்டு பொதுமக்கள் உயிருக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்திருக்கு இந்த திறனற்ற திமுக அரசு. உடனடியாக முதல்வர் ஸ்டாலின் அரசின் அடிப்படை கடமையான சட்டம் ஒழுங்குல கவனம் செலுத்தி பொதுமக்கள் அச்சமின்றி வாழ கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பாரா, இல்லை வேங்கை வயல் பிரச்சனையை போலவே இதையும் இழுத்தடிச்சிட்டு இருப்பாராங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.